மகாராஜா, யுத்த பயிற்சி செய்யறங்கிற உற்சாகத்துல நம்ம வீரர்கள் உண்மையாவே சண்டை போட ஆரம்பிச்சா அது பெரிய பிரச்சனையாயிடும் மகாராஜா.
அதுக்கும் என்கிட்ட ஒரு வழி இருக்கு மகாமந்திரியாரே. ஆமா மகாராஜா, சந்தன் கவுடாவோட மகாராஜா நரசிங் வர்தன்.
மகாராஜா நரசிங்கவர்தன் அவர் ஒரு எலிய பார்த்தா கூட பயங்கரமா பயப்படுவாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா மகாராஜா, மகாராஜா நரசிங்கவர்தன் ஒரு பயந்தாங்குழி.
அது ஊருக்கே தெரியும். ஆனா அது பியர்ஸ் அவர்களுக்கு தெரியாது இல்லையா? மகாராஜா, நீங்க நர்சிங் வர்தன் கூட போய் பயிற்சி செய்யுங்க. அப்புறம் பியர்ஸோட பார்வை உங்க மேலதான் இருக்கும். அவர் அதை பார்த்து ஆச்சரியப்படுவாரு. ஏன்னா மகாராஜா, உங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் தெரியும் நர்சிங் வர்தன் ஒரு பயந்தாங்கொள்ளின்னு. அவரோட படைகள் யுத்தத்துல முதுக காட்டிக்கிட்டு ஓடுவாங்க. மகாராஜா, இது ஒரு போர் பயிற்சி தான். ஆனா பியர்ஸை பொறுத்த வரைக்கும் இங்க நடக்கிறது ஒரு போர்.
பேஸ் ரொம்ப தூரத்துல இருந்து இங்க வந்திருக்காரு. அவரு விஜயநகர ராஜ்யத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்கிருந்து போகணும். அது மட்டும் இல்லாம விஜயநகரம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு தெரியணும்.
ஆமா மகாராஜா.
ஆனா மகாராஜா நரசிங்கவர்தன் நம்மளோட போர் பயிற்சி செய்யறதுக்கு எதுக்காக ஒத்துக்கணும்?
ஏன் ஒத்துக்கணும்னா அவருக்கு நல்லாவே தெரியும், ஒரு யுத்தத்துல கண்டிப்பா அவரால எப்பவும் ஜெயிக்கவே முடியாது. அதனால பயிற்சி செய்ய சொல்லுங்க. அவர்கிட்ட நானே சொல்றேன். இதை பாருங்க நர்சிங் வர்தன் அவர்களே, உங்களோட இந்த போர் பயிற்சி மூலமா உங்களோட செயலற்ற போர் படை திருப்பி செயல்படும்னு சொல்றேன்.
குருவே, அந்த மகாராஜா நரசிங்க வரதனோட ராஜகுரு வல்லப ராஜு ஆச்சாரியார் உங்களோட எதிரி. அதனாலதான் நீங்க இந்த மாதிரி திட்டங்களை போடுறீங்களா?
மகாமந்திரியாரே, எனக்கு வல்லபராஜு எதிரி தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா நான் இப்போ சொன்ன எல்லா விஷயங்களும் மகாராஜாவோட பேரையும் புகழையும் பரப்புறதுக்காகத்தான். வல்லபராஜுவுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
மகாமந்திரியாரே, நான் என்னோட முடிவை எடுத்துட்டேன்.
மகாராஜா,
நீங்க நம்ம சார்பா நரசிங்கவரதனுக்கு போர் பயிற்சி செய்யறதுக்காக அழைப்பு விடுங்க.
சரி, அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
பதினாறு ஒன்று பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு,
அட குண்டப்பா, கொஞ்ச நேரம் ஓய்வெடு. காலையில நாலு மணில இருந்து படிச்சிட்டு இருக்க. நான் வீட்டை சுத்தம் பண்ணி வீடு முழுக்க கங்கா ஜலத்தை தெளிச்சிருக்கேன். பண்டிதரோட வீடு இல்லையா, எப்பவும் சுத்தமாவும் ஆச்சாரமாவும் இருக்கணும். அட அம்மா, நீங்களும் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம்ல. நீங்க இந்நேரம் அந்த மந்திரத்தை ஒரு லட்சம் தடவை படிச்சிருப்பீங்க.
பதினாறு ஒன்று பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு.
என்னது, நீங்க இன்னைக்கு அஞ்சு லட்சம் தடவை சொல்ல போறீங்களா? அற்புதம், அற்புதம், அற்புதம்!
இந்த சின்ன பையன் நாலு மணில இருந்து படிச்சுக்கிட்டு இருக்கான். வீட்டோட மனைவி வீட்டை கிளீனா வச்சிருக்காங்க. அப்புறம் அம்மா ஃபைவ் மில்லியன் டைம்ஸ் மந்திரம் சொல்றாங்க.
வணக்கம்.
ஓ வணக்கம்.
நீங்க யாரு?
என்னோட பேர் ஓ
பேசவர்களே வணக்கம். பேசவர்களே வணக்கம். சாரதா, போர்ச்சுகல்ன்ற இடத்துல இருந்து இவர் வந்திருக்காரு. வாங்க வாங்க, நீங்க வந்ததுல சந்தோஷம்.
விருந்தினர் நமக்கு கடவுள் மாதிரி. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஒரு விருந்தாளி எங்களுக்கு கடவுளுக்கு சமம். வாங்க வாங்க வாங்க, வந்து உட்காருங்க.
ஆ, போங்க போங்க போங்க.
நன்றி நன்றி.
என் அன்பே, நீங்க எந்திரிச்சிட்டீங்களா? நான் தான் உங்ககிட்ட அப்ப சொன்னல, நானே உங்க படுக்கை அறைக்கு வந்து உங்களுக்கு சூடான பால் கொடுக்கறேன்னு.
ஆஹா சாரதா தேவி, நீ தான் அப்படி சொன்ன. ஆனா இப்போ விருந்தாளி வந்துட்டாருல்ல, இப்போ நீ எங்க ரெண்டு பேருக்கும் பால் வாங்கிட்டு வந்துற.
ம். குண்டப்பா, நீயும் இப்போ சூடான பால் குடிக்கிறியா?
ஆமா அண்ணி, நீங்க என்னை எவ்வளோ நல்லா பாத்துக்கிறீங்க.
நான் போன ஜென்மத்துல எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருந்தா எனக்கு சாரதா மாதிரி மருமக கிடைச்சிருப்பா. இல்லம்மா, புண்ணியம் பண்ணது நான் தாம்மா. உங்களை மாதிரி ஒரு அத்தையும் அப்புறம் பண்டிதர் மாதிரி ஒரு அன்பான கணவர் கிடைக்கிறதுக்கு. நான் உடனே போய் பால் கொண்டு வரேன்.
வாவ் வாவ், என்ன ஒரு அற்புதமான குடும்பம் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
நீங்க சரியா சொன்னீங்க பேசவர்களே, எல்லாமே கடவுளோட அனுகிரகம் தான்.
Thank you.
இந்த பால் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓ,
ரொம்ப நன்றி அண்ணி.
சாரதா, நீ மறந்துட்டியா? நான் எப்பவும் போல என் அம்மாவோட மடியில படுத்துக்கிட்டு தான் பால் குடிப்பேன். அம்மா.
என் தங்க புள்ள.
<laughs>
அவரு எப்படி உங்களோட பையன் ஆவாரு?
இல்ல இல்ல, வார்த்தைகள் என்னோடது, ஆனா எண்ணங்கள் அம்மாவோடதுதான்.
ஓ புரியுது. அம்மா சைக்கிள் பேசுவாங்க, நீங்க அதை சொல்லுவீங்க, அவங்களுக்கு அது புரியுதா?
ஆமா பேசவர்களே.
என் அன்பே, நீ ஒரு விஷயத்த மறந்தே போயிட்ட.
என்ன என் அன்பே?
நான் பால் குடிக்கும்போது நீ என் கால் அமுக்கி விடுவல்ல?
என்ன மன்னிச்சிருங்க என் அன்பே, நான் மறந்தே போயிட்டேன்.
ஆஹா, கால் அமுக்கி விடு அன்பே, கால் அமுக்கி விடு.
பியூட்டிஃபுல். என்ன ஒரு கன்றாவி காட்சி.
என்ன கன்றாவியா?
எஸ், நான் கேள்விப்பட்டது உண்மையாக தான் இருக்கு. விஜயநகரத்து பெண்கள் அவங்க ஹஸ்பண்டை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. அது பார்க்க கன்றாவியா இருக்கும்.
<laughs> பேசவர்களே, கன்றாவியான விஷயங்கள்லாம் இதுக்கு அப்புறம் தான். நீங்க சொல்ல வந்தது கண் கொள்ளா காட்சி.
Yes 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 yes.
நீ கால் அமுக்கி விடு.
நான் பால் குடிச்சிட்டேன். நான் திருப்பி என் வாய்ப்பாடம் எல்லாம் இன்னொரு தடவை படிக்க ஆரம்பிக்கிறேன்.
ஆ குண்டப்பா, நீ போய் படி.
பதினாறு ஒன்று பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, பதினாறு ஒன்று பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, பதினாறு ஒன்று பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு.
நீங்க அதுக்கு மேல சொல்ல மாட்டீங்க. பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டுல இருக்கீங்க.
குண்டப்பா தான் படிக்கிறது மனப்பாடமாகிற வரைக்கும் அதுக்கு மேல வாய்ப்பாட படிக்க மாட்டான். அதானே குண்டப்பா?
சரியா சொன்னீங்க லாமா அண்ணா.
அடடடடா, பாத்தீங்களா அவன் அண்ணன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கான். குண்டப்பாக்கு பதினஞ்சாம் வாய்ப்பாடு வரைக்கும் தெரியும். குண்டப்பா, நீ பேசவர்களுக்காக எட்டாம் வாய்ப்பாடு சொல்லு பாப்போம்.
அது இல்லனா நான் தான் பதினாறாம் வாய்ப்பாடு மனப்பாடம் பண்றேன்ல.
அப்படின்னா இதுக்கு முன்னாடி படிச்ச வாய்ப்பாட்டெல்லாம் மறந்துட்டியா?
என் அன்பே குண்டப்பா, நீ படி. அவனை ஏன் இப்போ தொந்தரவு பண்றீங்க? சின்ன பசங்களை இப்படி கேலி பண்றது சரி கிடையாது.
அட, நான் ஒன்னும் அவனை கேலியெல்லாம் பண்ணலையே சாரதா, நான் அதை உண்மையாதான் சொன்னேன். நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காரு, அதுவும் போர்ச்சுகல்ல இருந்து. அவருக்கு தெரியணும்ல நம்ம வீட்டுல இப்படி ஒரு புத்திசாலித்தனமான பையன் இருக்கான்னு, இல்ல? <laughs> குண்டப்பா, பேசவர்களுக்காக எட்டாம் வாய்ப்பாட சொல்லு பாப்போம்.
இதுல என்ன இருக்கு சொல்லு குண்டப்பா.
கேளு குண்டப்பா.
எடுங்க.
எது
உங்ககிட்ட இல்ல, நான் குண்டப்பா கிட்ட சொல்றேன். உன்னோட பையன் எடுத்துக்கோ, நான் அதை பத்தி சுத்தமா மறந்துட்டேன். பாதாமும் சீனியும் வீட்ல சுத்தமா இல்ல. பேசவர்களுக்காக நம்ம ஹல்வா செய்யணும்ல. செல்லமே குண்டப்பா, போ சீக்கிரம் போய் கொண்டு வா. போ சீக்கிரம் வாங்கிட்டு வா.
சரி வாங்கிட்டு வரேம்மா.
பிரச்சனை இல்ல, அவன் போயிட்டு பாதாமும் சக்கரையும் வாங்கிட்டு வரதுக்குள்ள நம்ம பேசவர்களுக்காக லட்டுவை கொடுப்போமா?
லட்டுவா? லட்டு எங்க இருக்கு?
அட, நான் தான் சொன்னேன்ல, என்னோட படுக்கைக்கு கீழே இருக்கு.
படுக்கைக்கு கீழே யாரு லட்டு வைப்பாங்க?
நான் தான் போய் லட்டுவை எடுத்துட்டு வா.
சரி, நான் உடனே போய் கொண்டு வரேன்.
போய் என் நண்பே, போய் லட்டுவை எடுத்துட்டு வா.
இங்க இருக்கு. கொசு உள்ள வந்துருச்சு. எனக்கு பயமா இருக்கு. கிட்ட வந்தா கொன்னுடுவேன். நான் கொன்னுட்டேன். நான் அந்த கொசுவை கொலை பண்ணிட்டேன்.
இது கொசுக்களை கொலை பண்றதுக்கான நேரம் இல்லை மகாராஜா, யுத்த பயிற்சிக்கான சமயம்.
<laughs>
அந்த கொசுக்களோட யுத்த பயிற்சியா?
இல்ல மகாராஜா, விஜயநகர மகாராஜா கிருஷ்ணதேவராயரோட யுத்த பயிற்சிக்கான சமயம். அவரோட தூதுவன் வந்திருக்காரு. கிருஷ்ணதேவராயர் நமக்கு யுத்த பயிற்சி செய்யறதுக்கான அழைப்பு விடுத்திருக்காரு.
யுத்த பயிற்சி விஜயநகரத்து படையோடையா? என்னோட படைகள் இந்த வேலை தாங்கவே மாட்டாங்க. இதெல்லாம் நான் போய் அவங்க கிட்ட சொன்னா போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
இதை பாரு தூதுவனே, எங்களோட மகாராஜா விஜயநகர மகாராஜாவோட அழைப்பை ஏத்துக்கிறாரு. நீங்க இப்போ புறப்படலாம்.
ஆமா ராஜகுரு, நீங்க எதுக்கு இந்த பயிற்சிக்கு ஒத்துக்கிட்டீங்க? நான் இங்க கொசுவை பார்த்தாலே பயந்துகிட்டு இருக்கேன். அப்படி இருக்கிற என்ன போய் கிருஷ்ணதேவராயர்கிட்ட யுத்தம் செய்ய சொல்றீங்க?
ஒரு தடவை நான் சொல்றதை கேளுங்க மகாராஜா. என்கிட்ட ஒரு ரகசிய தகவல் இருக்கு. இது யுத்த பயிற்சி கிடையாது, கிருஷ்ணதேவராயரோட சூழ்ச்சி தான் இது.
நீங்க லட்டு சாப்பிடாதீங்கம்மா. நீங்க மந்திரம் சொல்லி விரதம் இருக்கும் போது தண்ணி கூட குடிக்க மாட்டீங்கல்ல?
தேசவர்களே, லட்டு எடுத்துக்கோங்க.
பேசவர்களே, நீங்க ஒரு லட்டு இல்ல நாலு லட்டு எடுத்துக்கோங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம், ரொம்ப நல்லா இருக்கு.
சாரதா தேவி, கொஞ்சம் இங்க வாயேன். அம்மா, உங்க கையாலேயே எனக்கு கொஞ்சம் லட்டு ஊட்டி விடுறீங்களா? அடேங்கப்பா, எவ்வளவு ருசியான லட்டு. அம்மா, எனக்கு இன்னொன்னு கொடுங்களேன். ரொம்ப ருசியா இருக்குல்ல? அம்மா, எவ்வளவு ருசியா இருக்கு. எனக்கு இன்னொன்னு ஊட்டி விடுங்க. ஆஹா, இந்த லட்டு எவ்வளவு ருசியா இருக்கு. நீங்க எழுதுங்க பேசவர்களே.
நான் எழுதிக்கிட்டு தான் இருக்கேன்.
நீங்க வந்து ஒரு நாள் இருக்கும்ல, இந்நேரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கணுமே. இந்த விஜயநகர் பெண்கள்லாம் நல்லா அலங்காரம் பண்ணிப்பாங்கன்னு, நிறைய ஆபரணங்கள் அணிஞ்சுப்பாங்க.
எஸ் எஸ், நான் அது எல்லாத்தையும் பார்த்தேன். அந்த நகைகள்லாம் அழகா இருந்துச்சு. இல்ல இல்ல, என்ன ஒரு அலங்கோலம்.
அலங்கோலமா?
அவரு என்ன ஒரு அலங்காரம்னு சொல்ல வராரு சாரதா தேவி. என்ன ஒரு அலங்காரம்! பேசவர்களே, அலங்கோலமா இருக்கிறது மனைவிகள் தான். ம் சாரதா, ஒண்ணு பண்ண, நீ உன்னோட நகை அம்மா நகை எல்லாத்தையும் கொண்டு வந்து பேசவர்களுக்கு காட்ட. அவரோட புத்தகத்துல அதை பத்தி எழுதுவாரு.
அப்படியா? நான் உடனே போய் கொண்டு வரேன்.
ஆ, அந்த லட்டுவை வச்சுட்டு போ.
ஆமா,
என்னது, புத்தகத்துல பேர் எழுதுனா பிரபலம் ஆயிடுவாங்களா? நீங்க என்ன ரொம்ப தப்பா வழி நடத்துனீங்க ராஜகுரு அவர்களே. புத்தகத்துல எழுதுனா பிரபலம் ஆயிடலான்னா என்னோட ராஜ்யத்துல இருக்கிற எல்லா புத்தகத்திலையும் என்னோட பேரை போய் எழுதிட்டு வாங்க. அதை என்னாலேயே பண்ண முடியும்.
இல்ல மகாராஜா, கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. அவர் ஒரு பிரசித்தி பெற்ற வரலாற்று ஆய்வாளர். அவர் வெவ்வேறு தேசத்துக்கு போய் அங்க இருக்கிற மக்களை பத்தியும் அவங்களோட வாழ்க்கையை பத்தியும் எழுதுவார். அது எல்லாரும் படிப்பாங்க. இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. இதை நம்ம தவறவே விடக்கூடாது மகாராஜா.
இல்ல, ஒரு விஷயம் சொல்லுங்க. யுத்த பயிற்சி அவங்க இடத்துல நடக்குது, அப்ப அவங்கள பத்தி தானே எழுதுவாங்க. பேரும் புகழும் கிருஷ்ணதேவராயருக்கு தான் வரும். அப்புறம் நான் எதுக்கு என் படையோட வெயில்ல அவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்படணும்? வெயில் தாங்காம செத்துட்டாங்கன்னா அது பெரிய பிரச்சனை ஆயிடும்.
அதை தான் உங்களை புரிஞ்சிக்க சொல்ற மகாராஜா. யோசிச்சு பாருங்க. இந்த யுத்தத்துல சந்தன் கவுடாவோட படைகள் சிறப்பா செயல்பட்டா பேஸ் வேற எதை பத்தி எழுதுவாரு?
அட, நீங்க தானே ராஜகுரு, எல்லாம் உங்களுக்கு தானே தெரியும். அப்ப நீங்களே சொல்லுங்க அவர் என்ன எழுதுவார்னு. நான் எப்படி சொல்ல முடியும்?
பேஸ் என்னத்தை பார்க்கறாரோ அதை பத்தி தான் எழுதுவாரு. உங்களோட படைகள் அங்க சிறப்பா செயல்பட்டதுன்னா அதை பேஸ் எழுதுவாரு. இந்த சந்தன் கவுடா மகாராஜாவோட படைகள் தான் ரொம்ப சிறந்ததுன்னு எழுதுவார் மகாராஜா. ஏழு கடலை தாண்டி கிருஷ்ணதேவராயரோட பேருக்கு பதிலாக உங்க பேரு தான் சரித்திரத்துல சேரும்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எதுவும் தப்பா நடந்துடக்கூடாது.
மகாராஜா, என்ன நடந்தாலும் சரி, விஜய நகரத்தோட படைகள் நம்மளை தாக்கவே மாட்டாங்க. அங்க ஒரு யுத்தமே நடக்காதப்போ பயம் எதுக்கு? அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு கிடைச்ச இந்த சந்தர்ப்பத்தை உபயோகப்படுத்தி உங்களுக்குள்ள மறைஞ்சிருக்கிற அந்த முழு வெறுப்பையும் கிருஷ்ணதேவராயர் மேல காட்டுங்க. எந்த தவறும் நடக்காது. நீங்களும் அவருக்கு எதிரா ஆதிக்கம் செலுத்தின மாதிரி இருக்கும்.
அதுவும் சரிதான். இப்பதான் எனக்கு பயம் போச்சு. நாம யுத்தத்துக்கு கண்டிப்பா போக தான் போறோம்.
சரியான முடிவு மகாராஜா. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த பயந்தாங்கோலியை வச்சுக்கிட்டு அந்த முட்டாள் தத்தாச்சாரியாக்கு நான் ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்குறேன்.
இந்த நகையோட கலை வேலைப்பாடுகள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த நகைகள் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்குல்ல? இதை கொஞ்சம் பாருங்களேன். உங்களுக்கு தெரியுமா, அம்மாவும் சாரதாவும் இந்த நகைகளை போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க.
எஸ் எஸ், எனக்கு அப்படிதான் தோணுது.
தூங்கணுமா? வாங்க.
சாரதா என் செல்லமே, அவர் சொன்னது எனக்கும் அப்படிதான் தோணுதுன்னு. தூக்கம் வருதுன்னு இல்ல, தூக்கம் தூக்கம் வருதுன்னு இல்ல. மன்னிச்சிருங்க பேசவர்களே, அவங்க இப்படிதான்.
எனக்கு நல்லா தெரியும். என்னோட தேசத்து பெண்களுக்கு கூட ஆபரணங்கள் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வித்தியாசமான ஆபரணங்கள். பட் நான் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. இது எல்லாமே ரொம்ப அழகா வண்ணமயமா ஜொலிக்குது. இது மேல அப்படியே மரகத கற்கள் பதிக்கப்பட்டிருக்கு.
ஆ, நான் இப்போ உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்றேன்.
என்ன
நீங்களே பாத்தீங்கல்ல, இந்த விஜயநகரோட பெண்கள் கிட்ட எவ்வளவு அழகான அற்புதமான நகைகள்லாம் இருக்குன்னு. இவ்வளவு எல்லாம் இருந்தும் இங்க இருக்கிற பெண்களுக்கு இந்த ஆபரணங்களை அணிய பிடிக்கவே பிடிக்காது.
என்ன நீங்க உண்மையாவா சொல்றீங்க? இது ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு ஏன் பிடிக்கல?
நீங்க சொன்னது உண்மைதான். இந்த விஜயநகரத்து பெண்கள்லாம் என்ன நம்புறாங்கன்னா, அவங்க வாழ்க்கையோட முக்கியமான ஆபரணம் அவங்க மேல உண்மையான அன்பு கொண்ட அவங்க கணவர்கள் தான். சரியா சாரதா தேவி?
உண்மையான வார்த்தைகள் என் அன்பே.
என்னால நம்பவே முடியல.
நம்ப முடியலையா? ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க சாரதாவோட நகைகளையும் அம்மாவோட நகைகளையும் உங்க நாட்டுக்கே எடுத்துட்டு போயிடுங்க.
என்ன?
ஆமா, எடுத்துக்கங்க. உங்க நாட்டு மக்கள் கிட்ட காட்டுறதுக்கு உங்ககிட்டயும் கையில ஏதாவது இருக்கணும்ல. நீங்க இதை எடுத்துட்டு போங்க. உங்க நாட்டுல உள்ள பெண்களுக்கெல்லாம் அம்மாவோட நகையும் சாரதாவோட நகையும் ரொம்ப பிடிக்கும்னு நம்புறேன்.
எஸ் எஸ், I'm sure அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இல்ல
இல்ல இல்ல, அப்போ இதை எடுத்துக்கங்க, எடுத்துக்கங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கங்க. அம்மாவும் சாரதா தேவியும் செஞ்ச இந்த தியாகத்து மூலமா விஜயநகர் பெண்களோட ரொம்ப பிரியமான ஆபரணமே அவங்களோட கணவர்கள் தான். இந்த தங்க நகைகள் மேல அவங்களுக்கு ஆர்வமே இல்லை.
இல்ல,
ஓ
அவரு சும்மா தமாஷ் பண்ணிட்டு இருக்காரு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் உண்மையதான் சொன்னேன். இந்தாங்க எடுத்துக்கோங்க.
ஓ
அட
ஓ
இங்க பாரு, உங்க அப்பா இருக்காருல்ல, அவரு ரொம்ப நாள் உழைச்சு சம்பாதிச்சு எவ்வளவு அன்போட ஒவ்வொரு நகையும் எனக்காக வாங்கி கொடுத்தாருன்னு தெரியுமா? ஆனா நீ நம்ம விருந்தாளிக்கு அதை பரிசா கொடுக்கற. என்னால இது எல்லாத்தையும் அனுமதிக்க முடியாது. வேணும்னா சாரதாவோட நகைகளை அவருக்கு கொடுத்து அனுப்பு. அம்மா, நான் ஏன் என்னோட நகையை தரணும்? என்னால என் நகையை தர முடியாது.
அம்மா, நான் உங்களோட செல்ல பையன் தானே? நான் உங்க செல்ல பையன் இல்லையா? ஆமான்னு சொல்றாங்க, ஆமான்னு சொல்றாங்க. அப்போ எனக்கு உங்க நகைகள் மேல உரிமை கிடையாதா? உங்களோட நகைகள் என்னோடது இல்லையா? நான் நமக்காக ஏழு கடல் தாண்டி வந்த நம்மளோட விருந்தாளிக்காக உங்களோட நகைகளை கொடுக்க கூடாதா? கொடுக்கலாம், கண்டிப்பா கொடுக்கலாம். சாரதா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ தானே சொன்ன விருந்தாளிங்க நமக்கு கடவுளுக்கு சமம்னு. அப்ப நான் நமக்கு கடவுளுக்கு சமமான இந்த விருந்தாளிக்கு உன்னோட விலை மதிப்பற்ற நகைகளை கொடுக்க கூடாதா? கண்டிப்பா கொடுக்கலாம். இந்தாங்க பேசவர்களே, எடுத்துக்கோங்க.
ஓ நீங்க அதை என்கிட்ட கொடுத்தா தானே எடுக்க முடியும் தேவி.
அதை எடுங்க. நான் உங்ககிட்ட சொல்லல, அம்மா கிட்ட சொன்னேன். அம்மா, உங்ககிட்ட அவர் உத வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுல, அதனாலதான் அவர் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
பாருங்க பாருங்க பேசவர்களே பாருங்க, இதுதான் இதுதான் இவங்களோட உண்மையான முகம். அம்மா அவங்க செல்ல பையனை அடி அடி அடிச்சு உடம்பெல்லாம் செவந்து போயிருக்கு. அப்புறம் இந்த சாரதா இதோ பாருங்க, பாத்தீங்களா? காலையில எழுந்ததுல இருந்து அவளோட அன்பான கணவனோட வாழ்க்கைய நாசம் பண்றதுல இருக்கா. அப்புறம் அந்த சின்ன பையன் கடைக்கு பொருள் வாங்க போனானே, அதான் பதினாறு ஒண்ணு பதினாறு பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால, அவனுக்கு அதுக்கு மேல தெரியாது. அவன் திரும்பி வந்ததும் நீங்க கேளுங்களேன், அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. உங்களோட இந்த புத்தகத்துல பேரு வரணுங்கிறதுக்காக இவங்க எல்லாரும் ஆடுற நாடகம் தான் இது, வேற ஒண்ணும் இல்ல.
அண்ணி அண்ணி, நான் அல்வா செய்ய பாதாமும் சர்க்கரையும் கொண்டு வந்துட்டேன்.
எனக்கு அல்வாவே வேணாம்.
என்ன மன்னிச்சிருங்க பேசவர்களே, நீங்க இதை எதிர்பார்த்து வந்திருக்க மாட்டீங்க. ஆனா நீங்க என்னோட விருந்தாளி, அதனால நான் உங்களுக்கு.
நீங்க எனக்கு எந்த விளக்கமும் தர தேவையில்லை. நான் கிளம்புறேன்.
விஷயம் கேள்விப்பட்டீங்களா? சந்தன் கவுடா படை வீரர்கள் விஜயநகரத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்களாம்.
ஆனா சந்தன் கவுடாவோட மகாராஜா அவரு அவரோட நிழலை பார்த்தாலே பயந்துக்கு வராமே.
ம்ஹும்.
ஆனா அவர் எதுக்கு தேவையில்லாம விஜயநகரத்து மேல போர் தொடுத்து வராரு?
ஆனா நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, இன்னைக்கு யுத்தம் நடக்க போகுதாம்.
இது என்ன புதுசா இருக்கு ராமா? யுத்தம் நடக்க போகுதா என்ன?
அதான் எனக்கும் புரியல, என்னன்னு போய் பார்க்கணும். இங்க என்ன நடக்குதுன்னு நாம போய் விசாரிக்கணும்.